அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் எழுபத்தி மூணு. கூறினது இத்தனையும் உமக்கெமக்கோ, கோபுரத்தின் மேல் வாசல் சாமி கோதான். பாரிலுட கூச்சல் வந்ததாலே சொன்னோம், பகருவர்கள் என்றவருக்கு இச்சை வேணோம். தேரில் உள்ள பொம்மையுட விழியைப் போலே சித்திரம் போலே இருந்து வாசிப்பாரு. மாறினது காலை அந்தி மறந்ததாலே மனிதர் உயிரே மறந்து உடல் கண்டாரே. மனித பிறவியின் பயனாகிய மெய்ப்பொருளையும் பலனாகிய வாசியையும் அறிந்து பாடுபட்டு என்னை போல் நீங்களும் அழியாநிலை அடைய வேண்டும் என்பதற்கே இத்தனையும் கூறுகின்றேன். இதனால் எனக்கேதும் ஆகப்போவதில்லை அப்பா, உங்களுக்குத்தான் உணர உபதேசிக்கின்றேனே அன்றி இதை கோபுரத்தின் மேல் இருக்கும் சாமி சிலைகளுக்கு சொல்லியதாக எண்ணி கண்ணிருந்தும் குருடாய் காதிருந்தும் செவிடாய் கேளாது இருக்க வேண்டாம். பாரிலுள்ள பக்தர்கள், அடியார்கள், யோகிகள், ஞானிகள் என யாவரும் மெய்வழியை காட்டுமாறு கூச்சலிட்டு கேட்டதனால்தான் இவைகளை சொன்னோம். இதனை சொல்லுங்கள் குருநாதா என கேட்பவர்களுக்கு ஞானமடைவதில் வைராக்கியமும் விருப்பமும் நிறைந்து இருக்க வேண்டும். தேரிலுள்ள பொம்மையின் விழியைப் போல் ஆடாது அசையாது ஆசனத்தில் அமர்ந்து மனம், உயிர், உடல் என்ற மூன்றையும் ஒன்றாக்கி சித்திரம் போலே இருந்து வாசியை பார். இதனையே காலை மாலை என சந்தியாவந்தனம் செய்து வாசி பயிற்சியுடன் தியானம் பழகி வந்தால் மரணமிலா பெருவாழ்வு கிட்டும். இதனை அறியாத மானிடர்கள் மனம் போன போக்கெல்லாம் சென்று உயிரை மறந்து உடம்பையே உண்மை என்று கண்டு மாண்டார்கள் அப்பா. பாடல் எழுபத்தி நாலு.
கண்டவர்கள் சொன்னார்கள் முன் பின்னாக, கருணையோடு வைத்து விட்டேன் கருத்து நேராய். பண்டவர்கள் சொல்லதனில் நுழைந்து பார்த்து பழகி வர பழகி வர நாச்சினது மலமாய் நிற்கும் பலமாய் நிற்கும்.
ஒரு ஓட்டை கொடுத்து அந்த மாத்திரையும் வாங்கிட்டு
விண்டவர்கள் சொல்லதுவும் கொஞ்சம் இல்லார் வேத வடிவரை கொஞ்சம் சமமாய் சேர்த்து தொண்டர்களாயிருந்தேதான் பார்க்க வேணும்.
அந்த மாத்திரை பார்த்து அவரும் போட்டு போட்டு பார்த்து
துயரென்று நீ இருந்து தூங்கிடாதே.
இதை வந்து இவங்க எழுதி கொடுத்தாங்க. மூணு மாத்திரை மூணு நாளைக்கு அந்த போட்டு
மெய்ப்பொருளை கண்டவர்கள் தங்கள் நூல்களில் இந்த யோக ஞானத்தை மறைவாகவும் முன்னுக்கு பின் முரணாகவும் சொல்லி வைத்துள்ளார்கள்.
எல்லாம் கரெக்டாக எந்த டைமில்.
நானோ கருணையுடன் எல்லா உண்மைகளையும் நேராக என் நூலில் கருத்துடனே எழுதி வைத்துவிட்டேன். மேலான நிலையடைந்த முன்னோர்களின் பரிபாசை சொல்லை நுணுக்கமாய் அறிந்து அறிந்து கொண்டு நான் சொன்ன யோக ஞானத்தை பயிற்சி செய்து பழகி வந்தால் நிச்சயம் ஒரு மண்டல காலத்தில் வாசி லயமாகி பலமாய் நிற்கும். கண்டவர்கள் விண்டதில்லை, விண்டவர்கள் கண்டதில்லை. இதனை காணாமல் கற்றதை கொண்டு வெளிப்படையாக பேசுபவர்கள் சொல்லிலும் கொஞ்சம் உண்மை இருக்கும். வேதம் கூறும் பிரம்ம வடிவை நன்கு அறிந்து கொண்டு அதிலேயே வாசியை சமமாய் சேர்த்து தியானம் செய். மக்கள் தொண்டும் மகேசர் தொண்டும் செய்து கொண்டே தொடர்ந்து யோகத்தில் நின்று தியானம் செய்து பார்ப்பானையே பார்த்திரு. இச்சாகக்கலையை துன்பம் என்று எண்ணியிருந்து தவம் செய்யாது சோம்பேறியாகி தூங்கிடாதே. பாடல் எழுபத்தி அஞ்சு. கூணல் வரும் விதம். தூங்கிடாதே இருக்க யமனை வெல்ல தூண்டுகிறேன் இன்ன ஒரு சூட்சங்கேளு. ஏங்கிடாதே இருப்பீர் போகும் காலம் இறை வயிறு கீழ்பாக மேல்பாகத்தே. வாங்கிடாதே இருப்பீர் இந்திரியங்கள் வயிற்றளவு பின்பாகம் கரைந்ததானால். தேங்கிவிடு இந்திரிய கட்டில்லாமல் தியங்கி நடுநேர் வளையும் கூணல்தானே.
தூங்காது விழிப்புடன் இருந்து யமனை வெல்வதற்கும் இரவாநிலை பெறுவதற்கும் இன்னும் ஒரு சூத்திரம் சொல்கின்றேன், கேள் மகனே. போகும் காலம் வரை பெண் மோகம் கொண்டு அதே ஏக்கத்தில் அலையாதே. பெண்மோகத்தில் வயிறு மேலும் கீழும் ஏறி இறங்கி செயல்படுவதினால் இந்திரியம் வெளிப்படுகின்றது. அதனால் வயிற்றின் பின்பாகமான முதுகுத்தண்டில் தேங்கி பலம் தரும் இந்திரியம் கரைந்து போனால் உடம்பு கட்டில்லாமல் போகும் அப்பா. இப்படி இயங்கும் உடம்பில் முதுகுத்தண்டின் நடுபாகம் நேர் வளைந்து கூணல் ஏற்பட்டுவிடும். ஆதலால் இந்திரியங்களை காத்து உடம்பை உறுதியாம உறுதியாக ஆக்கி கூன் வராவண்ணம் நிமிர்ந்து அமர்ந்து வாசியோக தியானம் செய். அன்பே சிவம், அன்பே சிவம்.